வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு என்னும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mithunam மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கே பெயர்ச்சி ஆகிறாருன்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா பார்க்கும் இடம் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். இதனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் சொல்லலாம். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி இனி உங்க வீட்டுல கண்டிப்பாகவே சுபகாரியங்கள் நடைபெறும். குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமண வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அதே போல திருமணம் ஆனவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். பரஸ்பரமான மேம்பாடுங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். திருமண வாழ்க்கைங்கிறது இனி மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா உறவுகள் இனி சீராகும். இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடும் சொல்லலாம். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புகழ்மிக்க சுற்றுலா தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் கூட இனி மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லிடலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்கன்னு சொல்லலாம். திருமணம் பார்த்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கான பொருத்தமான வரன்கள் இனி உங்களை நாடி வரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பெற்றோர்களின் முழு ஆதரவு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாகவே நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். புதிய தொழில் தொடங்குற வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இதையே நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் இனி உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளே அதிகமாகவே இருக்கு. பண வரவு நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும்.
வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வளர்ச்சிங்கிறது mithuna ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம். செல்வம் மிக்க நபர்களுடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பணம் சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிய முதலீடுகள் நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க இந்த காலகட்டங்கள்ல. அதே போல சமூகத்துல பார்த்தீங்கன்னா செல்வாக்குங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். மதிப்புக்குரிய நபர்களுடன் உங்களுக்கு சந்திப்புங்கிறது உங்களுக்கு காண முடியும் சொல்லலாம். சமூக வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதே போல நீங்களும் பார்த்தீங்கன்னா சமூக காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டுட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சமூக சேவைகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். புதிய நட்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். குழந்தை வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குழந்தை தொடர்பான நல்ல செய்திகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய கல்வி கற்றுக்கொள்ற வாய்ப்புகளும் மாணவர்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சிறப்புகள் நீங்க காண முடியும். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாகவே காண முடியும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கல்வி தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விருதுகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் மாணவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்வுல அதிக வெற்றிங்கிறது நிச்சயமாகவே காண முடியும் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி இனி நிச்சயமாகவே நீங்க வெற்றி காண முடியும். அதே போல மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். சுகாதார பிரச்சனை இனி உங்களுக்கு குறையக்கூடும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குறிப்பா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பண வரவு உங்களுக்கு உயரக்கூடும் சொல்லலாம். செல்வம் குவிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களை சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களை மன மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த 2025 டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பழைய கடனுங்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல நீங்க யாருக்காச்சும் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதைய நிறைவேற்றி காணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். பண வரவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இந்த காலகட்டம் இருக்காதுன்னு சொல்லலாம். குறிப்பா தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே இருக்கும். மறைமுகமான இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இனி காணாமல் போகும். அதே போல் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு. விலகி சென்ற உறவினர்கள் பார்த்தீங்கன்னா உங்க கூட இணையருக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகும் சொல்லலாம். உறவினர்களோட ஆதரவு இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். உற்றார் உறவினர்கள் கிட்ட நல்ல உறவுங்கிறது உங்களுக்கு மேம்படும் சொல்லலாம். குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாகவே குறையக்கூடும் சொல்லலாம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மனக்குழப்பங்கள் நீங்க கூடும், மனநிலைங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிய பொலிவுகள் உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இதுக்கு முன்னாடி மனநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட அந்த மனநோயிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகமும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். நல்ல நகைச்சுவையான உணர்வுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். இல்லைன்னா சித்தர்களின் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போதும் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். சூரியனை வழிபட்டுட்டு வர்றதுனாலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமண வரன், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மனநிலை உங்களுக்கு சீராக கூடும். உற்றார் உறவினர் மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே இருக்கும். நல்ல பண வரவுகள் உங்களுக்கு காண முடியும். பழைய கடனுகளை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும். பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க பல துன்பங்களை பார்த்துக்கிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த துன்பங்கள் படிப்படியாக குறையக்கூடும். மன மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உயர்வுங்கிறது நீங்க நிச்சயமாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும். குடும்ப சூழலும் சமூக சூழலும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும். நன்றி.
இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.